உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். sani peyarchi அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயமா சனி பகவான் ஆயிட்டார். உண்மையிலே சனி பெயர்ச்சிக்கு பயப்படணுமா? சனி பகவான் கஷ்டங்களை மட்டுமே தருவாரா? சனி பகவான் நல்லதே செய்ய மாட்டாரா? அப்படின்னா அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் நல்ல நேரம் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக சனி பகவான் இருக்கிறார். அதே போல உங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல, ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில சில தவறுகள் செஞ்சிருப்போம், இல்லை போன ஜென்மத்து கர்மாவின் பலனாக சில நேரங்களில் சனி பகவான் கெட்ட இடத்துல வரும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் திடீர்னு அவரால் சில பிரச்சனைகள் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சேர்ந்த இடம், அவர் பழகக்கூடிய நண்பர்கள் வேற மாதிரி இருந்திருப்பாங்க, அதனால் சில பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. இது மாதிரி லைஃப்பில் எல்லாருமே சொல்லலாம். கணவன், மனைவி, குழந்தைங்க, அம்மா, அப்பா, இதன் மூலமாக எப்போவுமே ஒரே மாதிரி சூழ்நிலைகள் இருப்பதில்லை, மனநிலை இருப்பதில்லை. நீங்கள் உங்களே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி என்ன நினைப்பீங்க, நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நல்ல நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க. நாளைக்கு என்ன நினைப்பீங்க, நம்ம சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம், சும்மா சும்மா கடன் தான் வருது, சம்பாதிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சில நேரங்கள் யோசனை வரும். சில நேரங்கள் சில உறவுகளை பிடிக்கும், சில நேரங்கள் உறவுகள் பிடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதனுடைய மனநிலை மாறுது. அந்த மனநிலை மாறுவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருப்பவர் தான் சனி பகவான். அதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பெயர்ச்சின்னா பயந்துக்காதீங்க. அது ஏழரை சனி, அஷ்டம சனி. அஷ்டம சனியில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, ஏழரை சனியில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க. அது உங்களுடைய கர்ம பலனை பொறுத்தது. உங்களுடைய கர்ம பலன் சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பாவம் பண்ணியிருப்பீங்க. அப்படி கிடையாது. ஒரு ஒரு ஜாதகத்திலையும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில காலகட்டங்கள். இப்போ உதாரணத்துக்கு தொழில்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தொழில் வாய்ப்புகள் வரக்கூடிய நேரத்தில் சில பேர் ஒழுங்காக பயன்படுத்திக்கிறது இல்லை. அதே மாதிரி சில நேரங்களில் வேலைக்கு வெளியூரில் வேலை கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த வேலை வேண்டாம், அந்த வேலையில் நம்மளுக்கு பெருசாக நல்லது நடக்காதுன்னு நினச்சி சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுவோம். நிறைய ஜாதகங்களில் நம்ம பார்த்த ஜாதகங்கள் என்னென்னா, தொழில் பண்ணக்கூடாதவர்கள் தொழில் பண்ணுறாங்க. சில பேர் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தொழில் பண்ணும்போது அந்த தொழிலில் நிறைய நஷ்டங்களை சந்திக்கிறாங்க. அதே போல் சில பேர் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த நேரத்தில் மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக, அம்மா அப்பாவுக்காக சில நேரங்கள் வேண்டாம், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது அது கிடைக்க மாட்டேங்குது.
இது மாதிரி தான் உங்களுடைய கர்ம பலன் நடக்குது. இதை தான் கர்ம பலன் சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பாவம் பண்ணீங்க, அதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அது மாதிரி கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் ஒரு இன்பம் வருது அப்படின்னா அதற்கும் மிக மிக முக்கிய காரணமாகிறார் சனி பகவான். அந்த இன்பமாக இருக்கும்போது நம்ம யாரும் அவரை வந்து பெருசாக கவனிக்கிறதில்ல, யோசிக்கிறதில்ல. ஆனால் கஷ்டப்படும்போது மட்டும் ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குதுன்னு வருத்தப்படுறோம். அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கர்மகாரகன், உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்தால் போல். உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணும்னா, நீங்கள் நிறைய புண்ணியங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறை சிறப்பாக இருப்பாங்க. அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க பெரியவங்க, தர்மம் தலை காக்கும். அந்த தர்மம் தலை காக்கும் சொல்லும் போது என்னென்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு தான் எல்லாம் நல்லது நடக்கும், அப்படி கிடையாது. தர்மம் என்பது தலைமுறைகளை காக்கும். தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது வருங்கால தலைமுறையை சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறீங்களோ, தான தர்மங்கள் செய்கிறீங்களோ, மற்றவங்களுக்கு உதவுறீங்களோ, அவங்களுக்குடைய குழந்தைகள் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு யாரெல்லாம் நல்லா இருக்காங்க அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த பாவகம் நல்லா இருக்கும். அதே போல் சனி பகவானுடைய நிலை, சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னும் போது என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு இயற்கையாக ரெகுலராக ஒரு கர்மா நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா படிக்கிற பருவங்களில் படிக்க முடியும், வேலைக்கு சேரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அதே போல் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அதே போல் தொழிலில் வளர்ச்சி பெறுறது, வெளிநாடு பயணம் பண்ணுறது, இது மாதிரி அனைத்து விதமான கர்மாக்களுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வராது. என்ன ஏழரை சனியாக இருந்தாலும் பாதிப்புகள் வராது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன்னா எல்லாருமே வந்து நல்லவங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சில சில தவறுகள் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சுருப்போம். சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் எனக்கு மட்டும் நடக்குது. அது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பித்ரு தோஷமாக இருக்கலாம், பித்ரு சாபமாக இருக்கலாம். ஏன்னா போன ஜென்ம பிறவியில் ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சிருக்கலாம், இல்லை உங்களுடைய முன்னோர்கள் காலகட்டத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். அதன் காரணமாக தான் சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும். அதே போல் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம், அந்த கஷ்டத்தை கொடுக்குற சனி பகவான் தான். ஆனால் உண்மையிலே சனி பகவான் என்ன கொடுக்குறாருன்னா உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு. யாருக்கு சார் வேணும் அனுபவம், இப்படிலாம் நான் அனுபவம் பண்ணணுமா கஷ்டப்படணுமா சில பேர் கேட்கறது உண்டு. ஆனால் உண்மையிலே வாழ்க்கையில் நீங்கள் அனுபவப்படும் போது என்ன பண்ணுவீங்க, வரக்கூடிய தலைமுறைக்கு என்ன சொல்லுவீங்க, இப்போ அதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் செஞ்சால் பிரச்சனை வரும், இதெல்லாம் நீ செய்யாத அப்படின்னு நீங்கள் நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் உங்களுடைய அடுத்த தலைமுறை காப்பாற்றப்படுது. அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க? நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்கும்போது இந்த கோயிலில் தீபம் போடுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். அப்போ அது மாதிரி செய்யும் பொழுது சில ஹோமங்கள் வீட்டில் சிம்பிளாக செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம பலன் குறையுது. அந்த கர்ம பலன் குறையும் போது வரக்கூடிய வருங்கால சந்ததியினர் நல்லா இருப்பாங்க. அதனால் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை. அது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக பலன் சொல்ல போகிறோம். நம்ம சொல்கிறத மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது. ஏன்னா நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு கடந்து ஒரு ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். அது வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகுது. அவர் இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அதுதான் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாவே கண்டிப்பாக உங்களுடைய கர்ம பலனை குறைப்பார். அப்போ நீங்கள் பெருசாக பணம் காசு உதவி செய்ய வேண்டாம். இந்த வீடியோவை அப்பா நீ இந்த ராசி உனக்கு நான் இந்த வீடியோ அமைச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த உதவிகளை கண்டிப்பாக செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய கர்ம பலன் கண்டிப்பாக குறையும். ஏழரை சனிக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடைய வேண்டிய கட்டாயம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சார் அப்படிதான் இருக்கு நிலைமை. ஏழரை சனியில் எல்லாத்தையும் இழந்துட்டேன், உறவுகளை இழந்துட்டேன், பணம் இழந்துட்டேன், வீடு வண்டி வாகனத்தை இழந்துட்டேன், தொழில நஷ்டம், வேலையில் பிரச்சனை, அவமானம், எல்லாத்தையும் இழந்துட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவைவ் ஆகிட்டு வரேன். அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்கேன், எதுவும் நடக்கலை. உண்மையிலே அடுத்த நிலைக்கு போயிட்டீங்க முதல்ல, அதெல்லாம் வச்சுக்கிங்க. இல்லை சார் எனக்கு இன்னும் கஷ்டம் நிவர்த்தி ஆகலை, ஏழரை சனி முடிஞ்சுமே எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கலை அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா சுயஜாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதாவது ஒரு கர்ம வினை இருக்குது, ஒரு சாபம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பகவானுடைய பயிற்சி இருக்க போகுது. இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். இது ஒரு வகையில் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லலாம். ஆனால் தனுசு ராசி என்பவர்களுக்கு அது குருவுடைய வீடு, உங்கள் ராசி அதிபதியோட வீடு. அதனால சனி பகவானுடைய தாக்கங்கள் பெருசாக இருக்காது. அதை என்னென்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறேன், அதுக்கான பரிகாரங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் தனுசு ராசியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல பயிற்சியாக போகிறார். முதல்ல கஷ்டங்கள் குறையும், மன வலி, மன கஷ்டம் அதுலேருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். என்னை எப்படிலாம் பேசுனாங்க, நான் எப்படிலாம் வேலை இல்லாமல் இருந்தேன், தொழிலை இவ்வளோ நஷ்டப்பட்டேன் அப்படின்னு மன வேதனையோட வெம்பி தவண்டு கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களே, அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மன வேதனையிலிருந்து ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். முதல்ல ஃபினான்ஷியல் லெவலில் அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வருவீங்க. எப்படி வரப்போறீங்க? முக்கியமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. சார் வேலை கிடச்சிருச்சு சார், ரொம்ப நாளாக வேலை இருந்தால் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சொன்னது கரெக்டு, ஆனால் வேலை கிடச்சிருச்சு. இப்போ வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா அடுத்த நிலைக்கு நீங்கள் அதில் ஒரு ப்ரொமோஷன், அதில் ஒரு இன்க்ரிமெண்ட், பதவி உயர்வு, அதே போல் வேலை மாற்றம். நிறைய பேருக்கு ஒரு சில ப்ரெஷர்ஸ் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் பயங்கர நாலேஜபிள் பர்சனு, அதி அறிவு அதிகம் உண்டு, உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைய உண்டு, உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் மற்றவங்களோட சம்பளம் கம்மியாக வாங்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அதெல்லாம் நிவர்த்தியாகி என்னாலையும் வாழ்ந்து காட்ட முடியும், என்னாலும் ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த ரெண்டரை வருஷத்துல செய்ய போகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்க போகிறார். இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தடைப்பட்ட கர்மாக்களை சொல்லும். இந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அந்த சனி பகவான் பார்க்கும்போது என்னன்னா தடைப்பட்ட கர்மாக்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்போ வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு எல்லாம் உண்டு. முக்கியமாக தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை, லாபத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். நிறைய பேருக்கு தொழில் நல்லா பண்ணுறீங்க, பட் இருந்தாலும் அதில் கடன், பழைய கடன் நிறைய இருக்குது சார், அதெல்லாம் எப்படி சார் தீர்க்கிறது, எல்லாம் தீர்ந்துருமா சார் அப்படின்னு ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரங்களுக்கு அதிகமாக இருக்குது. என் கடன் பிரச்சனை எப்படியா தீர்ந்துருமா, ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கூட அந்த வாய்ப்புகள் தான் ஒரு மனுஷனை நம்பிக்கையை கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, தொழிலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த சனி பகவானுடைய பயிற்சி கொடுக்க போகுது. இதில் ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கார். வாய்ப்புகள் வர வர நேரத்தில் திருப்பி கடன் பிரச்சனையும் ஆரம்பிக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கும். திருப்பி நான் வந்து ஏழரை சனி முடிஞ்சும் ஒன்றும் நடக்கலை சார் நடக்கலை சார்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி வாய்ப்பு வரும்போது என்ன பண்ணுவோம்? எல்லாருக்குமே ஆசை தானே, எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போகணும்னு ஆசை தானே. ஏதோ ஒரு கடனை வாங்குவீங்க, நம்ம அதை செஞ்சாலும் அதை செஞ்சோம், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசையோ சந்திர திசையோ மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். அது முக்கியமாக சந்திர திசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் மாட்டிக்கிறீங்க. அப்போ உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன பரிகாரம்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. அதே போல் தனுசு ராசியாக இருக்கீங்க, உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கவனமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு ஏதாவது ஒரு உடல்நிலை ஆபத்து வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏற்கனவே இருக்கிற உடம்பு பிரச்சனையை அதிகமாக்காதீங்க. பிபியோ சுகரோ ஏதோ ஒன்று அதை அதிகப்படுத்தக்கூடிய, அது அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அப்போ அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி ஆஃபீஸ் மாறுறீங்க, வேலை மாற்றம் உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்குது. முக்கியமாக மூல நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு தான் அதிகமாக கடன் வரும், அவங்களுக்கு தான் அதிகமாக பிரச்சனை வரும். நீங்களாக போய் மாட்டிக்குவீங்க எங்கேயாவது. அந்த மாதிரி ஒரு நிலை வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. அப்போ கேர்ஃபுல்லாக இருந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தியை சனி பகவான் கொடுக்க போகிறார். இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த ஏழரை சனியில் ஏற்பட்ட ஒரு மனவலி, அது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வகையில் நிறைய பேருக்கு பிரிவினை நடந்திருக்கு. நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. ஏதோ ஒரு கோபத்தை இருந்து வீட்டில் காட்ட வேண்டியது, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் செய்யக்கூடிய பிரச்சனை. அது தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் நிறைய பேர் உங்களுடைய அப்பா அம்மா பேச்சை கேட்டு நிறைய தேவையில்லாத தவறான முடிவுகள்லாம் எடுத்திருப்பீங்க. அதனாலையும் சில பாதிப்பு. அப்போ அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த திருமண உறவில் ஏற்பட்ட சிக்கல்கள் நிவர்த்தி ஆகும். இல்லை பிரிஞ்சிட்டீங்க, வேறு வழி இல்லை சார், எல்லாம் முடிஞ்சது சார், நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சு, இப்படிதான் தப்பான சில முடிவுலாம் எடுத்து இப்போ தான் என்ன பண்ண தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன், இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் உண்டு. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தகாத உறவுகள்லாம் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கு. தெரியாமல் தவறு பண்ணிட்டேன் சார், என்ன பண்ணுறது, மனம் போன போக்கில் போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பது நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனை, அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. கடுமையாக இங்கே வந்து செய்யாத வேலை கிடையாது சார், பேரு தான் வெளிநாடு, அவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டேன், ஒரு வேலை கிடச்சிது, அதில் அவ்வளோ பிரச்சனை, நானும் என் மனைவி வேலை செஞ்சு சேர்த்து வேலை செஞ்சோம், என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு, என் மனைவிக்கு உடம்புல சரியாமல் போயிடுச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். அந்த நி கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிட்டு தான் இருக்குது. இன்னும் அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் அங்கேயே செட்டில் ஆகும்னு நினைக்கக்கூடியவர்கள் அதற்கான வாய்ப்புகளை தேடலாம். அதேமாதிரி வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரை பண்ணாமலாம் இல்லை, கண்டிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ண கிடைக்க போகுது. நீங்கள் பணம்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, சில வாய்ப்புகள் வரல, சில பேர் எக்ஸாம்ஸ்லாம் எழுதி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, சில பேருக்கு மார்க் வரல, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு வந்து என்னென்னா வேலையில் ஏதோ ஒரு சில இன்டர்வியூலாம் முடிஞ்சு கடைசி ரவுண்டில் ஏதாவது ரிஜெக்ட் ஆகிருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க, நல்ல நேரத்தில் போக போகிறீங்க, நல்லா நான் வச்சுக்கிங்க.
ஐயோ நான் போய் ஏற்கனவே ஒன்று மிஸ் ஆகிடுச்சு சார். மிஸ் ஆகிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்து நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிங்க. தேவையெல்லாம் உட்காந்து ஐயோ ஏற்கனவே வாய்ப்பை விட்டுட்டேன். வாய்ப்பு எப்பவுமே வந்துட்டு தான் இருக்குது. நல்ல வாய்ப்புகள் எப்போ அப்படின்னா நல்ல நேரத்தில் தான் வரும். நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யணும். என்னென்னா இந்த வெளிநாடு போகும்போது கொஞ்சம் உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், உங்கள் உடல் உடல்நிலைக்கு அதேமாதிரி அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் செட் ஆவீங்களா, உங்களுக்கு அங்கே வருமானம் வருமா, அதை மட்டும் யோசிச்சுட்டு போங்க. அதேமாதிரி பணம் செலவு பண்ணி வெளிநாடு ட்ரை பண்ணாதீங்க. அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதோ தெரிஞ்ச சோர்ஸ் மூலிமா, ரொம்ப கரெக்டான சோர்ஸ் மூலிமா ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பணம் செலவு பண்ணுங்க. தெரியாத புது நபருக்கு பணம் கொடுக்காதீங்க, பணம் வராது. இந்த அர்த்தாஷ்டம சனியில் இந்த பிரச்சனை இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்குது. அதேமாதிரி பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல அனுகூலமான சூழ்நிலை உண்டு. பூர்வீக சொத்து கிடைக்கும். பூர்வீகத்தில் வீடு கட்ட போறீங்க, அதுமாதிரி வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் கொடுக்க போறாரு. வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பை சனி பகவான் கொடுக்க போறாரு. நீங்கள் நினைச்ச விஷயங்கள்ல, ஏன்னா அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல போகும்போது என்ன கேட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் பல விஷயங்கள் நடக்கும், நடக்காமலாம் இல்லை. பின்னாடி கடன் வரும். எல்லாருமே ஒரு டெவலப்மெண்ட் ஃபேஸில் கடன் வாங்குறது சகஜம்தான். ஆனால் அது உங்கள் நேரம் சரியில்லை, உங்கள் தசா புத்தி சரியில்லைன்னும் போது அந்த கடன் பிரச்சனையே அதிகம் திருப்பியும் ஏழரை சனி மாதிரி மாட்டிக்கிறாங்க எல்லாருமே. இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகங்கள் இப்படி தான் சொல்லுது. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏழரை சனியோ எதுவுமே இருந்திருக்காது, ஆனாலும் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அதெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, மற்ற கிரகநிலை. அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு முடிவு எடுத்தீங்கன்னா சிறப்பு. மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அது உடல்நிலை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி, குடும்பம், உறவுகள், அதே மாதிரி தொழில், வேலை எல்லாத்துலேயுமே ஒரு மேன்மையை அடையக்கூடிய, ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பயிற்சி பலன்கள், அதாவது சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு தசை, கேது தசை, சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை, புதன் தசையெல்லாம் மிகப்பெரிய கடன், பிரிவினை, அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக வேலை இல்லை, தொழிலில் பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும். அதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது, உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிற இருக்கோம்.
ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம் கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.